அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, வலிகள். அதாவது உடம்புல எந்த விதமான வலிகள் உருவானாலும் நமக்கு தெரிஞ்சது நேராக போய் ஒரு வலி மாத்திரை வாங்கி போடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அந்த வலி ஏன் வருது, எதுக்காக வருது, அந்த வலி என்ன சொல்ல வருதுங்கிறத கூட நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் நமக்கு இல்லை. அதாவது வலிங்கிறது என்ன அப்படின்னா, உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகும் பொழுது இப்படி ஒரு பிரச்சனை உடம்புக்குள்ள உருவாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம்தான் வலி. அது எந்த விதத்துலையும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் உடலுக்கு உடலினுடைய மொழி வந்து அப்படித்தான் அதை சொல்ல முடியும். அப்போ அந்த வலியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இப்போ வலி வருது, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சதுக்கு அப்புறம் அந்த வலி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டோம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் வலி உருவாகுது அப்படின்னா அப்போ என்ன சாப்பிட்டோம், இந்த உணவின் வழியாக அந்த வலி உருவாகுதா, அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான ரெமடியாக இருக்குமே தவிர, அந்த சாப்பாடு சரியாக ஜீரணமாகாமல் இருந்திருக்கலாம், கேஸ் ஃபார்ம் ஆகி இருந்திருக்கலாம். அப்போ அது ஜீரணமாக என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் நடக்கணும், அல்லது ஜீரணமாகிற மாதிரியான ஏதாவது ஒரு சுக்கு காப்பி அந்த மாதிரி ஏதாவது எடுத்து குடிக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியை நம்ம அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை விட்டுட்டு இது எதுக்காக இந்த வலி வருதுங்கிறது தெரியாமையே அதை அடக்கிறதுக்கு ஒரு வலி மாத்திரையை போட வேண்டியது. இப்போ அந்த தகவல் சொல்கிற நபரை வந்து தூங்க வைக்கிறது இதுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உடல் என்ன சொல்ல வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கான தீர்வை சரி செய்யணும் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறதுனால அதற்கு தகுந்த தீர்வை தரணும். உதாரணமாக நம்ம நைட்டு தூக்கம் கெட்டு இருந்தோம்னா அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சா தலைவலி வருது. நல்லா பசிக்குது, சாப்பிடாம இருக்கிறோம், அப்பவும் தலைவலி வருது. சரியாக மோஷன் போகல, தலைவலி வருது. வெயிலுக்கு போனால் வெயிலினோட ஹீட்டு தாங்காமல் தலைவலி வருது. அல்லது தலையில் நீர் கோத்துருச்சு, குளிச்சுட்டு வந்த உடனே தலையில் நீர் கோத்துருச்சு, அதனால் தலைவலி வருது. இப்படி பல்வேறு விதமான காரணங்கள்னால ஒரு வலி உருவாகுது. அல்லது சாப்பிட்டு வயிறு வலியாக எடுத்துக்கிட்டால் கூட சாப்பிட்டு கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, அதனால் வயிறு வலிக்குது. அல்லது கேஸ் ஃபார்ம் ஆகி மேல் நோக்கி நகர்ந்து நெஞ்சுக்குள்ளே குத்துது, ஊசி குத்துற மாதிரி குத்துது, அல்லது முதுகுல குத்துது, அல்லது இடுப்புல வலிக்குது. அப்படிங்கிறது அந்த வாய் வயிற்றில் உருவான கெட்ட வாயுக்களானது எங்கு நோக்கி நகர்ந்து இப்போ தொல்லை உருவாக்குது, அங்கே வலிக்குது. உருவான இடம் வந்து வயிறு. இப்படி பல்வேறு விதமான காரணங்களினால அந்த வலி உருவாகுது. இப்போ முட்டியே வலிக்குது அப்படின்னாலுமே வயிற்றில் உருவான கெட்ட வாயுக்கள் போய் முட்டு மூட்டுகளில் தேங்கி அது கெட்ட நீராக மாறி அங்கே வலி உருவாக்குது. எப்படி அந்த வலிகள் உருவாகுதுங்கிறதுக்கான காரணத்தின் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் அதற்கான தீர்வை சொல்லணும். ஆனால் பெரும்பாலான வலிகள் அனைத்துமே அஜீரணத்தினால் உருவாகும். பூதங்களில் காற்று தான் அந்த வலியை உருவாக்கும். பெரும்பாலான வலிகளில் தலைவலி, நெஞ்சு வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, இப்படின்னு பல்வேறு விதமான உடம்பே பூரா வலிக்குது, கை கால் குடைச்சல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான வலிகளை நம்ம எந்த விதத்தில் சொன்னாலும் அதனோட அடிப்படை காரணம் வந்து காற்றாகத்தான் இருக்கும். கெட்ட வாயுக்கள். அந்த கெட்ட வாயுக்கள் உடம்புக்குள்ள உருவாகும் பொழுது என்ன ஆகுது, உடம்பு முழுக்க பரவுச்சுன்னா ஆள் ரொம்ப ஸ்லோவாயிருவாங்க, நடக்கிறதுக்கு வேகம் இருக்காது, ரொம்ப மந்தமாயிரும், படுத்துட்டே இருக்கலாமான்னு தோணும்.
கொஞ்சம் யாராவது கை அங்கால அமுத்தி விட்டா நல்லா இருக்குமேன்னு தோணும். அப்படிங்கும்போது என்னன்னா, நல்ல காற்று ஆனது உடம்பு முழுக்க இல்லாமல் கெட்ட வாயுக்களானது உடம்பு முழுக்க ரத்தத்தில் பரவி ஒரு மந்தத்தன்மை உருவாக்கிருச்சு. இதை வெளியேற்றணும். அப்போ இதுக்கு உணவு ரீதியாக அல்லாமல், இதுக்கு உணவு ரீதியாக நம்ம சுக்கு காப்பி குடிக்கலாம் அல்லது ஓமம் ஓமம் வாட்டர் குடிப்போம் அப்படிங்கிறது எல்லா விதமான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட முத்திரைகள் ரீதியாக வரும் பொழுது இந்த காற்றுனால இந்த வா தொந்தரவுகள் உருவாவதால் இந்த காற்றை குறைக்கும் முத்திரை செய்யணும். இந்த பஞ்சபூதங்களில் இந்த விரலானது காற்று, இதை குறைக்கணும். இதை வந்து கட்டை விரலினுடைய அடிப்பகுதியில் இப்படி வச்சு இந்த அடிப்பகுதியில் இந்த ஆள்காட்டி விரலை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கட்டை விரலை வச்சு லாக் பண்ணிக்கணும். மீதி மூணு விரல்கள் இப்படி நீட்டி இருக்கணும். இரண்டு கைகளிலும் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் செய்யும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட வாயுக்களானது காற்றை குறைக்கும் இந்த முத்திரை செய்யும் போது அந்த வாயுக்கள் வெளியேறி வாய் வழியாக ஏப்பமாக வெளியே வந்து அந்த வலியானது குறையும். வலியானது வ வயிற்றில் இருக்கு, காற்று வெளியே போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த காற்றை, இது அபான முத்திரை, அதாவது காற்றை கீழ் நோக்கி தள்ளக்கூடிய முத்திரை, இதை இதையும் இந்த காற்றை குறைக்கிற முத்திரை இரண்டும் சேர்ந்து, அதாவது அபான வாயு அபான வாயு முத்திரை இது செய்யும் பொழுதும் அந்த காற்று கீழ் நோக்கி இறங்கி வலியை குறைக்கும். இப்போ நெஞ்சுக்கிட்ட வலிக்குது அப்படின்னாலும் இது செய்யும்போது உடனே காற்று கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சு. சூன்ய வாயு முத்திரை, அதாவது காற்றும் ஆகாயமும் இந்த இரண்டு விதமான பூதங்களையும் கட்டை விரலின் அடியில் வச்சுட்டு இப்படி லாக் பண்ணும் பொழுது அது எந்த விதமான வலின்னு தெரியல அப்படின்னாலுமே உடனடியாக இந்த இரண்டு விரல்களையும் கட்டை விரலின் அடியில் வச்சு லாக் பண்ணும் பொழுது இந்த சூன்ய வாயு முத்திரையானது உடனடியான pain கில்லர் போல செயல்பட்டு இமிடியேட்டான ரிலீஃபை கொடுக்கும். இந்த முத்திரையானது மின்னல் வேக முத்திரை மாதிரி செயல்படும். தலைவலிக்குது அப்படிங்கும் பொழுது தலையில நீர் கோத்துருச்சு அதனால தலைவலிக்கலாம், அல்லது மொபைல் அதிகமாக பார்த்துட்டு இருந்து அந்த அதனால வந்து தலைவலி உருவாகலாம். அந்த இடத்துல அதிகமான வெளிச்சம் பட்டு பட்டு அதிகமான பிளட் சர்க்குலேஷன் இல்லாத காரணத்தினால தலைவலி உருவாகலாம். கெட்ட வாயுக்கள் உருவாகி அதனால் தலைவலி உருவாகலாம். அந்த கெட்ட வாயுக்கள் உருவாகும் பொழுது நல்ல பிராணசக்தியானது மூளைக்கு கிடைக்காமலும் தலைவலி உருவாகலாம். இதுக்கு என்ன பண்றது அப்படிங்கும் பொழுது இந்த மகாசிரசு முத்திரை அப்படிங்கிறது, அதாவது இந்த விரல்களில் மோதிர விரலை வந்து மடக்கி உள்ளங்கையினோட நடுப்பகுதி தொடரும், மீதி இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் நடுவிரல் மூணையும் மூன்று விரல் நகங்களும் ஒன்று சேர்ந்துக்கணும். இந்த சுண்டு விரலை ஒன்று மட்டும் நீட்டிக்கணும். இது இரண்டு கைகள்லையும் செய்யணும். இப்படி செஞ்சுட்டு கண்ணை மூடிட்டு ஒரு மூன்று நிமிடம் மட்டும் செய்தால் போதுமானது. நீங்கள் அப்போவே அந்த தலைவலி குறையிறத நீங்கள் உடனடியாக கவனிக்கலாம். அங்கே என்ன இந்த முத்திரை செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, உடனடியாக மூளை பகுதிக்கு பிராணசக்தி கிடைக்குது, அந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக போகுது. அதன் அடிப்படையில் நமக்கு உடனடியாக அந்த தலைவலி குணமாகுது அப்படிங்கிறது இரண்டு ஒரு நிமிடங்கள்லேயே நீங்கள் உணரலாம். எங்கேயாவது ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம் அல்லது இரவு நேரமாக இருக்கிறது, அந்த நேரத்தில் நமக்கு ஒரு மருந்து கிடைக்கல அப்படிங்கும்போது இந்த மாதிரியான முத்திரைகள் வந்து நமக்கு மிகச்சிறந்த அளவில் உதவி உதவி செய்யும்.
அதனால் இந்த முத்திரைகள் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் செய்து பாருங்கள். அதனுடைய பலன்களை அறிந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த முத்திரைகள் சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஒரு வயிறு வலிக்குது, ஒரு தலைவலின்னு சொல்லும்போது இந்த மாதிரி முத்திரையை பிடிச்சி அதனுடைய பலன்கள் என்னன்னு முதல்ல அவங்களுக்கு செய்து பார்க்க சொல்லுங்கள். இதன் அடிப்படையில் அவங்க ஒரு ஸ்கூலுக்கு போகும்போதோ அல்லது வெளியே எங்கேயாவது ஒரு தொந்தரவு வரும்போதோ அவங்களே இந்த முத்திரையை பிடிச்சிக்குவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் முதல்ல நமக்கு தெரிஞ்சதை தானே நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். அதனால் இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல நீங்கள் செய்து பலனடையுங்கள். அதன் பிறகு உங்களுடைய குழந்தைகளுக்கும் செய்து உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.